யார் யாரெல்லாம் கழுவி கழுவி ஊற்றினீங்கன்னா அத்தனை பேர் ரெஸ்பான்சிபிள் ஜெயிக்குது. Rohit Sharma நோ Rohit Sharma அவருக்கு தொப்பை இருக்குன்னாங்க. Virat Kohli வீட்டுக்கு போக வேண்டியது தான், அவ்வளோதான், கிரிக்கெட் விட்டு செஸ் ஆடலான்னாங்க. Hardik Pandya இனிமேல் வாழுறதே வேஸ்ட்ன்ற லெவலில் கலடா பண்ணாங்க. சூரியகுமார் யாதவ சூரியகுமார் யாதவ்னாங்க. யார் யாரை கலடா பண்ணீங்களோ அந்த நாலு பேர் தான் மோஸ்ட் வைட்டல். என்ன பண்ணணும் Kohli ஃபெயிலே ஆகக்கூடாது லைஃப்ல. யார் இருக்கா வேர்ல்டு யாரோ ஒருத்தர் காமிங்க ஃபெயிலே ஆகலன்னு. கடைசியில் என்னாச்சு? யாருனாலும் ஜெயிச்சோம்? Kohli னால தான் ஜெயிச்சோம். Kohli யோட இன்னிங்ஸ் மோஸ்ட் வைட்டல். Hardik பாண்டியாவை கழுவி கழுவி இங்கே ஊற்றினாங்க. அப்போ நான் என்ன சொன்னேன், மும்பைக்கு கேப்டன்சி பண்ணி மும்பை வழியுதுன்னு சொல்லிட்டு இருக்கீங்களே, ஜிடிக்கு அவர் கேப்டன்சி பண்ணாம ஜிடி வழியுது, அதை ஏன் பேச மாட்டேங்கிறீங்க? அப்போ எவ்வளோ இம்பார்ட்டன்ட் Hardik Pandya. நீங்க எந்த வீடியோ வேணா எடுத்து பாருங்க, before T twenty world cup என்ன சொன்னேன், Hardik Pandya will be the most dangerous bowler. அதாவது கிண்டல் பண்ணலாம் பாஸ், கிண்டல்ல தப்பே கிடையாது. ஃப்ரீடம் ஆஃப் ஸ்பீச் தான் இருக்கு டெமோக்ரஸியில், ஃப்ரீடம் ஆஃப் இன்சல்ட் கிடையாது. இன்னொருத்தர் இன்சல்ட் பண்ணக்கூடாது. நீங்க ஓப்பனாக சொல்லலாம் உங்க ஒப்பீனியனை, என்ன ஆடுறீங்கன்னு நீங்க கேட்கலாமே தவிர நீ கிரிக்கெட் ஆடுறதே வேஸ்ட் நீங்க எப்படி சொல்லுவீங்க? பொட்டன்ஷியலாகவே ரொம்ப கஷ்டம் ரீப்ளேஸ் பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா Bumrah ரிட்டையர் ஆனார்னா நீங்கள் ரொம்ப கஷ்டப்படுவீங்க. Bumrah மாதிரி ஒரு ஜீனியஸ், ஒரு ஸ்லோ ரன், ஒரு ஃபாஸ்ட் ரன், ஒரு பவுன்சர், ஒரு யார்க்கர், எல்லாமே எல்லாமே எக்ஸ்ட்ராடினரியாக இருக்கிற ஒரு போலர் வித் பிரெயின்ஸ். பொட்டன்ஷியலி பார்த்தீங்கன்னா இந்த மூணு பேருக்கான ரீப்ளேஸ்மெண்ட் இருக்கு. எனக்கு என்னன்னா ஒரு Rohit Sharma, ஒரு Virat Kohli மாதிரி ஆஸ் அ பேட்டர் வந்துருவாங்க, குயிக்காக வந்துருவாங்க. ஆஸ் அ கேப்டன் அவ்வளோ ஈஸி கிடையாது. Rohit Sharma மாதிரி பண்ணுறது அவ்வளோ ஈஸி கிடையாது. சூரியகுமார் யாதவ் ஒரு Hardik Pandya மேலே எனக்கு நம்பிக்கை இருக்கு.
ஃபைனலா இவர் தான் T டுவெண்ட்டிக்கு கேப்டன் பண்ணுவார். அதுல எந்த சேஞ்ச்
Hardik தான் எனக்கு என்ன பொறுத்த வரைக்கும் பெஸ்ட். நீங்கள் நீங்கள் வந்து good allrounder, a man was really cool. Because புதுசாக ஒரு டீம் ஒன்று ஃபார்ம் பண்ணுறாங்க குஜராத் டைட்டன்ஸ்னு, அவரை கேப்டன்சி கொடுக்குறாங்க, அடிக்கிறாரு, கப் அடிக்கிறாரு, நெக்ஸ்ட் டைம் வந்து ரன்னர் அப் ஆகுறாரு. சிஎஸ்கேவோட கடைசி பால்ல போகுது மேட்ச். அப்போ இதோட உங்களுக்கு என்ன ப்ரூஃப் வேணும்? கரெக்ட், பாண்டியா தான் பெஸ்ட்னு நான் சொல்லுவேன். கில் வந்து பாவம் ஒன்றும் கற்றுக்கல, ரொம்ப மழையாவே இப்போ தான் தொட்டிலேருந்து கால் எடுத்து வெளில வச்சு பேர் வச்சு அமைச்சிருக்காங்க கேப்டன்சியில். ஏன்னா அவரோட கேப்டன்சி ஐபிஎல்ல பார்த்தேன்.
Welcome to cricket only. நான் உங்கள் ஈஸ்வர். இன்னைக்கு நம்ம இந்த வேர்ல்ட் கப் பத்தி கொஞ்சம் டீட்டெயிலாக பேசலாம். இதுல என்ன சுவாரஸ்யமான விஷயங்கள்லாம் நடந்தது அப்படின்னு நம்ம கூட பேசுறதுக்காக Bosskey சார் நம்ம கூட இருக்காரு. அவர்கிட்ட பேசலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம் boss, congratulations to India, beautiful victory,
எப்படி? Super sir. எப்படி இருக்கீங்க?
happy, very happy. இல்லை இப்போ அதுவும் என்ன ஆகுது, நம்ம ஒரு நம்பி ஒரு டீமை நம்பி ஒரு விஷயம் சொல்கிறேன், அதில் ஃபஸ்ட் எல்லோரும் நம்ம ஊரில் எல்லாருமே கலடா பண்ணுவாங்க, உங்களுக்கே தெரியும். நம்ம எது ஆரம்பித்தாலும் சரி, எது சொன்னாலும் சரி, என்ன வளர்ற மண்ணாங்கட்டி ஜெயிப்பாங்க, இப்படி தான் நிறைய பேர் பேசினாங்க.
கரெக்ட்.
அன்றைக்கி ஃபைனல்ஸ் அன்றைக்கும் நான் வந்து ஃப்ரெண்ட்ஸ் கூப்பிட்டாங்கன்ட்டு ஒரு பாரில் இருந்தேன். பாரில் இருந்தேன்னு நீங்கள் தப்பாக நினச்சிக்காதீங்க, நான் வந்து வெறும் சாஃப்ட் ட்ரிங்க்ஸ் தான் சாப்பிடுவேன், இல்லாட்டா மேட்சை சரியாக பார்க்க முடியாது.
நல்ல வேளை அது சொல்லிட்டீங்க, இல்லைன்னா அதுவே நிறைய கமெண்ட்ஸ்ல வரும்.
இல்லை எதுக்கு என்ன ஃப்ரெண்ட்ஸ் கூடும்போது போய் தான் ஆகணும், அதுக்கு நமக்கு நம்பிக்கை இருக்கோ இல்லையோ அது மாதிரி போய் தான் ஆகணும். கிரிக்கெட்டை வந்து அனலைஸ் பண்ணும், லேட் நைட்லாம் பண்ணுறதால இந்த விஷயத்தில் ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல். அதில் Full and full average age வந்து டுவெண்ட்டி டு டுவெண்ட்டி ஃபைவ் தான் இருந்தாங்க யங்ஸ்டர்ஸ். அங்கே வந்து என்கிட்ட பேசுகிறாங்க கிரிக்கெட், பட் அவங்க யாருக்குமே ஹோப் இல்லை. இது வந்து ரொம்ப டிமாரலைசிங்காக இருந்தது கேட்கறதுக்கே. ஸோ அவங்க எல்லாத்தையுமே சொன்னேன், தயவு செஞ்சு இந்த மாதிரி இருக்காதிங்க, ஊற்றிக்கிச்சு அவ்வளோதான், ஐம்பத்தஞ்சு பால் ஆடி ஐம்பது தான் அடிக்கிறாரு Kohli, இப்படிலாம் பேசாதீங்க. அங்கே என்ன சுச்சுவேஷன் உங்களுக்கு தெரியல. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பர்சனலாக ஃபார்மில் இல்லை. அடுத்தது வந்து போயிருக்கிறது ஓப்பனிங்கு, டீமு கிரைசிஸில் இருக்க மூணு விக்கெட் ஏர்லியாக விழுந்துச்சு. இதை மீறி இது ஃபைனல்ஸ், இதை மீறி இது ஃபைனல்ஸ், இது இல்லைன்னா கப்பு கிடையாது. ஏற்கனவே ஃபைனல்ஸ் நம்ம சொதப்புறோன்னு பேர் இருக்குச்சே, உங்க ஒருத்தருக்கு என்ன ப்ரெஷர் இருக்குன்னு நீங்கள் யோசிச்சு பாருங்க. அதில் ஒருத்தர் தனியாக நின்று, ப்ளஸ் அக்சர் பட்டேல் நான் வந்து த்ரீ இயர்ஸ் பேக்கே டெஸ்ட்லேயே அவர் முன்னாடி வரணும் பேட்டிங்லாம் சொல்லியிருக்கேன். ஏன்னா அவர் வந்து சேலஞ்சிங் விக்கெட்ஸில் கூலாக அப்படி ஆடுறவர், கிளாசன் மாதிரி ஒரு லெஃப்ட் ஹேண்டட் கிளாசன் எப்படி ஆடுவார் டிஃபென்ஸு அந்த மாதிரி ஆடுறவர். ஸோ நான் சொல்கிற பல விஷயங்கள் அப்போ நடக்குது இல்லையோ, லேட்டர் ஸ்டேஜில் நடக்குது. ஸோ நான் சொன்னேன் கண்டிப்பாக ஜெயிக்கணும். கடைசி ஃபோர் ஓவர்ஸ் வரும்போது எல்லாம் சூழ்ந்துனாங்க. அங்கே வந்து அந்த இடத்துல டிஜேலாம் நிறுத்திட்டாங்க, மியூசிக்லாம் கமெண்ட்ரியை போட்டு விட்டாங்க. யோசிச்சு பாருங்க, ஒரு பாரில் கமெண்ட்ரியை போட்டு விட்டாங்க. அப்போவும் சொல்கிறேன், ஒரே ஒரு ஓவர் Bumrah ஒரு நிறுத்தி விட்டாருன்னா அஞ்சு ரன் ஆறு ரன்னுக்கு அவங்க கந்தல், அவங்க அவங்க ப்ரெஷரில் எப்படி வழிவாங்கன்னு எனக்கு தெரியும். அப்படியே நடந்தது. இந்த யங்ஸ்டர்ஸ் அத்தனை பேர் எனக்கு ரொம்ப சந்தோஷமான விஷயம், நான் அக்செப்ட் பண்ணின்னு எல்லோரும் கட்டி பிடிச்சி அவ்வளோ பாராட்டிட்டு சந்தோஷமாக நீங்கள் வேறு லெவலுக்குலாம் சொல்லிட்டுலாம் போனாங்க. இதை நான் வந்து செல்ஃபுக்காக சொல்லலை, நடந்த சினாரியோ அப்படியே. ஏன்னா ஃபுல்லாக கலடா பண்ணியிருந்தபோது நான் சப்போர்ட் பண்ணி அந்த இந்தியா தான் ஜெயிக்க போகிறது. அண்ட் எல்லாருமே சொன்னாங்க, உங்கள் ஒருத்தர் ஒருத்தர் வேறு யாருக்குமே இங்கே ஹோப் இருந்திருக்காது இந்தியான்னு. எப்போ last four overs twenty four அது மாதிரி இருந்தபோது.
இதுல வந்து நிறைய பேர் வந்து Kohli யை வந்து கிரிட்டிசைஸ் பண்ணிட்டே இருக்காங்க. எட்டு மேட்ச் விளையாடல,
இப்போ இல்லை, Kohli பிறந்ததுலேருந்து பண்ணிட்டு இருக்காங்க.
எட்டு மேட்ச் விளையாடல, இந்த மேட்ச் தான் விளையாடி இருக்காரு. ஆனா எல்லா பேரையும் அவர் வாங்கிட்டு போயிட்டாரு, மித்த பிளேயர்ஸோட கான்ட்ரிபியூஷன் இதுல பெருசா பேசப்படலை அப்படிங்கிற மாதிரி.
இது Gambhir புலம்புற மாதிரி இருக்குது. நான் உயிரை கொடுத்தா அண்ணன் எப்போ பார்த்தாலும் நீங்கள் தோனி அடிச்ச கடைசி பால் சிக்ஸ்னால பேசினுக்கிறீங்க. இப்போ கடைசியில் ஒரு ஸ்பீக்கர் வந்தாருன்னா அவர் வந்து முக்கியமான ஸ்பீக்கர் கடைசியில் பேசுவார், மீதி பேச பேர் பேசுனதெல்லாம் வேஸ்ட் ஆகிடாது. அது என்னமோ அந்த ஸ்லாட் கிடைக்கும் அவருக்கு, நிறைய அட்டென்ஷன் இருக்கும்னு தான் கொடுப்பாங்க. இதில் வந்து Kohli வந்து கேப்டன்சியை பொறுத்த வரைக்கும் செவன்ட்டி பர்சன்ட் ஸ்ட்ரைக் ரேட் இருக்குது அவருக்கு எல்லா ஃபார்மேட்லேயும் கேப்டன்சியில். பேட்டிங்கை பொறுத்த வரைக்கும் எல்லா ஃபார்மேட்லேயும் ஃபிஃப்டி ப்ளஸ் ஃபிஃப்டின்னு வச்சுருக்கார் ஆவரேஜ். என்ன பண்ணணும் Kohli? ஃபெயிலே ஆகக்கூடாது லைஃப்பில். யார் இருக்கா வேர்ல்டில் யாரோ ஒருத்தர் காமிங்க ஃபெயிலே ஆகலன்னு. கடைசியில் என்னாச்சு? யாருனாலும் ஜெயிச்சோம்?
அவரா
Kohliனால தான் ஜெயிச்சோம். Kohli யோட இன்னிங்ஸ் மோஸ்ட் வைட்டல். இதை தான் ஆரம்பத்தில் சொல்லிட்டு நான் அவரை கலடாக பண்ண மாட்டேன். சில பேருக்கு அந்த அலவன்ஸ் கொடுத்தாகணும். கேஎல் ராகுல், Kohli, Rohit Sharma, சூரியகுமார் யாதவ், Hardik Pandya, இவங்களுக்கு Bumrah, இவங்களுக்கெல்லாம் இந்த அலவன்ஸ் நீங்கள் கொடுக்கணும். ஏன்னா அவங்கெல்லாம் பியாண்ட் அ பாயிண்ட் ப்ரூவ் பண்ணிட்டாங்க, பியாண்ட் டிபேட்டிங் ப்ரூவ் பண்ணிட்டாங்க அவங்க தான் கிங்குன்னு. ஸோ ஃபார்முங்கிறது போகும், திரும்பி வர வச்சிடுறாங்களே. எக்ஸ்ட்ராடனரி Hardik பாண்டியாவை கழுவி கழுவி இங்கே ஊற்றினாங்க. அப்போ நான் என்ன சொன்னேன், மும்பைக்கு கேப்டன்சி பண்ணி மும்பை வழி இதுன்னு சொல்லிட்டு இருக்கீங்களே, ஜிடிக்கு அவர் கேப்டன்சி பண்ணாமல் ஜிடி வழியுது, அதை ஏன் பேச மாட்டேங்கிறீங்க?
கரெக்ட்.
அப்போ எவ்வளோ இம்பார்ட்டன்ட்டு Hardik Pandya. நீங்கள் எந்த வீடியோ வேணால் எடுத்து பாருங்கள், before T twenty world cup என்ன சொன்னேன்? Hardik Pandya will be the most dangerous bowler. இது ஒரு விஷயம் சொன்னேன். Hardik Pandya தான் பூந்து விளையாடுவார் இந்த மாதிரி விக்கெட்ஸில். ப்ளஸ் பவர் பிளேயில் நீங்கள் ரன்ஸ் ரன் ஹங்கிரியாக போனீங்கன்னா உதப்பட்டுருவீங்க. Thirty five for no loss in six overs is much superior to seventy for three இந்த ஃபர்ஸ்ட் சிக்ஸ் ஓவர்ஸ்னு சொன்னேன். இது ஐபிஎல் கிரிக்கெட் கிடையாது, கரீபியனில் பிச்சு ஹோல்ட் ஆகி டேஞ்சரஸ் பவுன்ஸில் வரும்னு சொன்னேன். அப்படியே நடந்ததா இல்லையா நீங்கள் பாருங்கள். அதனால் பட் நான் இந்தியா கப் அடிக்கும்னு சொன்னேன்னு இல்லையோ, இந்தியா ஏன் ஃபைனல் சொல்கிறேன்னா இந்தியா வருதுன்னா மீதி பேர் தூக்கம் போயிடும்னு அதை ப்ரூவ் பண்ணி காமிச்சாங்க. ஏன்னா அடாப்ட் பண்ணிக்கிறது, அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறது சுச்சுவேஷனுக்கு பெஸ்ட் இந்தியன் டீம் தான் சொன்னேன். அப்படியே நடந்தது.
இந்த வேர்ல்ட் கப் ஃபைனல்ஸ்ல பார்த்தீங்கன்னா அதிகபட்ச ஸ்கோரே வந்து நம்ம இந்தியன் அணி அடிச்ச ஸ்கோராக தான் இருக்கு. ஸோ இது வந்து இன்னும் இரநூறு டூ ஹண்ட்ரட் ப்ளஸ் ரன்ஸ் அடிச்சிருக்கலாமோ அப்படின்னா நிறையா பேசப்படுது. என்னன்னா ஐபிஎல் பார்த்ததுனால இந்த டூ ஹண்ட்ரட் டூ ஃபிஃப்டி அந்த மாதிரி அடிச்சு ஓட விடுறதுனால அதே மாதிரி ஃபார்மேட்டை பிசிசிஐலையும் எதிர்பார்க்குறாங்களா ஃபேன்ஸ்? அதாவது
பந்த் பந்த் அன்னைக்கு ஓட்டுறீங்க, பீச் ரோட்டில் ஓட்டுறீங்க, நல்ல தீபாவளி டயத்தில் ரங்கநாதன் ஸ்ட்ரீட்டில் ஓட்ட சொல்கிறேன் வண்டியை, எப்படி ஓட்டுவீங்க? இதே மாதிரி அடிச்சு தூக்கின்னு போவீங்களா எல்லாரையும்? முடியாது இல்லை. அதே தான் ஐபிஎல்ல டூ சிக்ஸ்டிலாம் வந்து டிராவிஸ் ஹெட் எங்கே இருந்து எங்கே எங்கே இருக்காரா? ஆடினாரா வேர்ல்டு கப்பு? ஐடியா இருக்கா?
கரெக்ட், இந்தியா கூட மட்டும்தான் அடிச்சாரு.
என்ன என்னாச்சு? ஒன்று அந்த அந்த பிச்செலாம் நடக்காது. அந்த இஷ்டத்துக்கு காட்டுத்தனமாக சுற்றுறது டெக்னிக் இல்லாமல் நீங்கள் அடிக்கலாம், நீங்கள் அக்ரெசிவாக கிரிக்கெட் ஆடலாம், டெக்னிக்கலி பண்ணீங்கன்னா முடியும். சூரியகுமார் யாதவுக்கு நான் சொன்னேன், அவர் முதல்ல ரெண்டு பால் நிறுத்தணும், அவர் போய் வழக்கமான ஃப்ளாம்போயன்ஸில் ஆட முடியாதுன்னு அதை பண்ணார். Virat Kohli பண்ணார். அவர் வந்து Virat Kohli திடீர்னு கிறிஸ் ஸ்ரீகாந்த் மாதிரி எல்லா பாலும் இறங்கியிருந்தார்.
கரெக்ட்.
ஸ்ரீகாந்துக்கு அது ஒத்து வரும். நீங்கள் கிறிஸ் ஸ்ரீகாந்தை மாற முடியாது இந்த பிச்சில். நம்ம லோக்கலில் ஓகே, ஐபிஎல்ல இந்தியன் பிச்சஸில் ஓகே, அந்த பிச்சில் அதை முடியாது. ஒரு ஃபீல் ஆஃப் the பால் தெரிஞ்சிருந்தா நீங்கள் ஆடணும்னு அதை கடைசி மேட்ச் கரெக்டாக பண்ணார். ஸ்லோவாக இருந்தாலும் பரவாயில்ல, ரன் ரேட் மெதுவாக ஆறு ரேட் ஆடினார். அதுதான் ஜெயிச்சு கொடுத்தது மேட்ச்.
இவ்வளோத்தையும் மீறி இந்திய அணி இன்னைக்கு கப்பை எடுத்துட்டு இந்தியாவுக்கு வந்துட்டாங்க. பிரதமரை சந்திக்கிறாங்க. இதை முடிச்சுட்டு மும்பை போறாங்க. அங்கேருந்து ஒரு ரோட் ஷோ நடத்துறாங்க. இது எப்படி இருக்கும்?
ஸோ ஹாப்பி பாஸ். என்ன என்ன ரொம்ப ரொம்ப பெருமைப்பட வேண்டிய விஷயம் இது. நீங்கள் கிரிக்கெட்டர், ஒரு கிரிக்கெட்டருக்கு கிடைக்கிற இன்ஸ்பிரேஷன் இதை பார்க்கும்போதுலாம் நினைக்காதீங்க. யார் யாரெல்லாம் லைஃப்பில் ஐயோ ஐயோ போச்சு கதை டவுனுன்னு நினைக்கிறாங்களோ அவங்க அத்தனை பேருக்குமே இந்த தேர்ட்டி ஃபார் த்ரீலேருந்து வந்தோம் பாருங்க, அது வந்து பெரிய பாடம். எந்த இடத்துலையுமே it shouldn't give up. யார் யாரெல்லாம் கழுவி கழுவி ஊற்றினீங்கன்னா அத்தனை பேர் ரெஸ்பான்சிபிள் ஜெயிக்கிறது. Rohit Sharma நோ Rohit Sharma அவருக்கு தொப்பை இருக்குன்னாங்க. Virat Kohli வீட்டுக்கு போக வேண்டியது தான், அவ்வளோதான், கிரிக்கெட்டை விட்டு செஸ் ஆடலான்னாங்க. Hardik Pandya இனிமேல் வாழுறதே வேஸ்ட்டுன்ற லெவலில் கலடா பண்ணாங்க. சூரியகுமார் யாதவ சூரியகுமார் யாதவ்னாங்க. யார் யாரை கலடா பண்ணீங்களோ அந்த நாலு பேர் தான் மோஸ்ட் வைட்டல். பும்ராவை மட்டும் பண்ணல, ஏன்னா Bumrah வந்து கட் அபவ் the rest இருக்கார். அவர் த்ரூ அவுட்டே லைஃப்பில் ஜீனியஸ்ன்னு ப்ரூவ் பண்ணுறாரு. அதை தான் சொன்னேன், பும்ராவுக்கும் ஃபார்ம் போச்சுன்னா பும்ராவை திட்ட முடியாது. இதே Bumrah பேட் கமின்ஸுக்கு நாலு சிக்ஸ் கொடுத்துருக்காரு ஒரு ஓவரில் துபாயில்.
ஆமாம் ஆமாம்
அதனால் ஒரே ஓவரில் அடிச்சிருக்காங்க. இந்த நாலு பேர் ப்ரூவ் பண்ணாங்க, நீங்கள் என்ன வேணால் கலட்டா பண்ணுங்க. இல்லாட்டா ஏன் Hardik Pandya அப்படி ஆடுறாரு? ஸோ அவ்வளோ கலட்டா பண்ணோம். பட் இது not worth it. இது நல்லதே கிடையாது. நம்ம இந்தியன் சார் அவர், நம்ம இந்தியன் டீமுக்கு வந்து அவர் ஏதோ பண்ணோம். அவர் அதாவது கிண்டல் பண்ணலாம் பாஸ், கிண்டலில் தப்பே கிடையாது. ஃப்ரீடம் ஆஃப் ஸ்பீச் தான் இருக்குது டெமோக்ரஸியில், ஃப்ரீடம் ஆஃப் இன்சல்ட் கிடையாது. இன்னொருத்தர் இன்சல்ட் பண்ணக்கூடாது. நீங்கள் ஓப்பனாக சொல்லலாம் உங்கள் ஒப்பீனியனை, என்ன ஆடுறீங்கன்னு நீங்கள் கேட்கலாமே தவிர நீ கிரிக்கெட் ஆடுறதே வேஸ்ட் நீங்கள் எப்படி சொல்லுவீங்க? அதை தான் பண்ணக்கூடாதுன்னு நான் சொல்கிறேன். ஸோ எனக்கு ரொம்ப சந்தோஷம். யார் யார் நான் டிஃபெண்ட் பண்ணணும், யார் யார் நான் என்டார்ஸ் பண்ணி பேக் பண்ணணும், அத்தனை பேரும் ப்ரூவ் பண்ணாங்க கிங்குன்னு. And very very happy prime minister வந்து இது ஒரு பெரிய அக்கேஷனாக வச்சு அவங்கள வந்து ஆனர் பண்ணுறாரு. Because தோத்த போதும் இதே பிரைம் மினிஸ்டர் போய் எல்லாரையும் கன்சோல் பண்ணார், don't worry is nothing.
correct correct Correct.
இன்னைக்கு வந்து வராரு, அதை தான் அன்னைக்கு வந்து கன்சோல் பண்ணார். அதே ஆளுங்க இன்னைக்கு அப்படியே ஃபுல் டிலைட்டோட பார்க்க போகிறாங்க அவர். ஸோ போத் வேஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஐடியல் திங். அண்ட் பப்ளிக்கு, ஜென்ரல் பப்ளிக்கு வந்து திருப்பி ரெக்கவரி லைஃப்பில் இருக்குது. It's not the last day on அர்த்துன்றதுக்கு best example இதுதான்.
மூணு பேர் வந்து இதுலேருந்து ரிட்டையர்ட் ஆகுறாங்க டி டுவெண்ட்டிலேருந்து.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
யாருன்னு பார்த்தீங்கன்னா அது உங்களுக்கு ஆல்ரெடி தெரிஞ்சிருக்கும், நிறையாவே தெரிஞ்சிருக்கும்.
ஆ
Rohit Sharma இந்திய அணியோட மிகப்பெரிய தூண் சொல்லலாம்.
கரெக்ட். ஆமாம்
அண்ட் then Kohli, அவர் வந்து எவ்வளோ பெரிய பிளேயர்னு எல்லாருக்குமே தெரியும், யாருக்கும் சொல்ல வேண்டாம். அது மாதிரி ஜடேஜா எவ்வளோ பெரிய ஆல்ரவுண்டர் அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும். இவங்க மூணு பேரோட வேக்கும் எப்படி?
ஆமாம். இந்த மூணு பேருடைய வேக்யூமை உள்ளுக்குள்ளே வரவங்க ஒரு ஒரு series of five to six matches ஆடின அப்புறம் தான் நம்ம டிசைட் பண்ண முடியும். பொட்டென்ஷியலி பார்த்தீங்கன்னா இந்த மூணு பேருக்கான ரீப்ளேஸ்மெண்ட் இருக்குது. இப்போ ரிங்கு சிங் வந்தாருன்னா ஒரு பிரில்லியன் ஃபினிஷர். ஜடேஜா பண்ணுறது ரிங்கு சிங் பண்ணுவார் பேட்டிங்கில். ஜடேஜாவும் கடைசியில் பூந்து அடிச்சு கச்சா முச்சான்னு அடிச்சு வின் பண்ணி கொடுப்பார் மேட்ச்சை. அந்த மாதிரி ரிங்கு சிங் பண்ணுவார். Virat Kohli, Rohit Sharma மாதிரி உள்ளுக்குள்ளே வர்றதுக்கு ஒரு நிதிஷ்குமார் ரெட்டின்னு ஒருத்தர் இருக்காரு. இல்லை அந்த மாதிரி நிறைய பிளேயர்ஸ் இருக்காங்க உள்ளுக்குள்ளே. அந்த சஷாங்க் மாதிரி பிளேயர் இவங்கெல்லாம் இருக்காங்க. டி டுவெண்ட்டிக்கு சொல்கிறேன், இவங்கெல்லாம் பொட்டென்ஷியலி இருக்காங்க இவன். பட் இந்த மூணு பேரும் வெறும் வெறும் நெட்ஸில் மட்டும் நல்லா கிரிக்கெட் ஆடுறவங்க இல்லை, மேட்ச் சினாரியோவில் எக்ஸ்ட்ராடனரி ஆடுறவங்க. வீட்டுக்குள்ளே நல்லா படிச்சுட்டு போய் எக்ஸாம் ஹாலில் முடிக்கிற டைப் கிடையாது. அப்படி அவங்க ப்ரூவ் பண்ணிட்டாங்கன்னா தான் நம்ம வந்து வேக்யூம் ஃபில்லாக இருக்கா இல்லையான்றது தெரியும். எனக்கு என்னென்னா ஒரு Rohit Sharma, ஒரு Virat Kohli மாதிரி ஆஸ் அ பேட்டர் உள்ளுக்குள்ளே வரத்துக்கு நிறைய வந்துடுவாங்க, குயிக்காக வந்துடுவாங்க. ஆஸ் அ கேப்டன் அவ்வளோ ஈஸி கிடையாது. Rohit Sharma மாதிரி பண்ணுறது அவ்வளோ ஈஸி கிடையாது. சூரியகுமார் யாதவ் ஒரு Hardik Pandya மேலே எனக்கு நம்பிக்கை இருக்குது. எஸ்பெஷலி Hardik Pandya மேலே எனக்கு பயங்கர நம்பிக்கை இருக்குது. எனக்கு எப்பயுமே அவர் என் ஓட்டு அவருக்கு தான். அவர் பண்ணுவார். உங்களுக்கு யா ஜடேஜா மாதிரியும் அந்த அந்த பொட்டன்ஷியல் இப்போ ஒரு அக்சர் பட்டேல் இருக்கார். பட் ஜடேஜாவுடைய மேட்சில் போய் ஒரு அந்நியனாக மாறுறாரு பார்த்தீங்களா, அது ரொம்ப கிரேட். அது எவ்வளோ பேரால் பண்ண முடியும்னு தெரியாது. பட் பொட்டன்ஷியல் வாட்டி பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸி ரீப்ளேஸ் பண்ணுறது. பொட்டன்ஷியலாகவே ரொம்ப கஷ்டம் ரீப்ளேஸ் பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா Bumrah ரிட்டையர் ஆனார்னா நீங்கள் ரொம்ப கஷ்டப்படுவீங்க. Bumrah மாதிரி ஒரு ஜீனியஸ், ஒரு ஸ்லோ ரன், ஒரு ஃபாஸ்ட் ரன், ஒரு பவுன்சர், ஒரு யார்க்கர், எல்லாமே எல்லாமே எக்ஸ்ட்ராடனரியாக இருக்கிற ஒரு போலர் வித் பிரெயின்ஸ். என்னென்ன சுச்சுவேஷனில் என்ன போடணும்னு தெரியும். ஓப்பனிங்கில் ஃபஸ்ட்டு பவர் பிளேயில் பூந்து ரெண்டு விக்கெட்டு, Full rest. திடீர்னு மேட்ச் கை விட்டு போகுது, தலைவா அந்த மேட்ச் திருப்பி கைக்கு வரணும், சிக்ஸ்டீன்த் ஓவர் கொடுக்குறியா திருப்பி. சஹலு கூட அந்த அந்த குவாலிட்டி இருக்குது. நைன்டீன்த் ஓவர் கொடுத்தா கூட பிரில்லியண்ட்டாக போடுவார். ஸோ பும்ராக்கு அந்த extraordinary quality of combination of Wasim Akram and Kapil Dev அது இருக்குது. அது ரொம்ப ரேர். ஸோ இப்போவே நம்ம க்ரூம் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணணும், கண்டுபிடிக்கணும், எக்ஸ் எக்ஸ்ட்ராக்ட் பண்ணணும் யாரோ ஒருத்தர் அந்த மாதிரி ஒரு பவுலர் கிடைப்பாரான்னு.
அதான் சார், நீங்க இப்போ Hardik Pandya அண்ட் ஸ்கை சொன்னீங்க. அண்ட் then பும்ராவும் டி டுவெண்ட்டில வந்து கேப்டன்சி பண்ணியிருக்காரு. அண்ட் then இப்போ ஜிம்பாப்வே டூருக்கு வந்து கில்லு T twenty அவரை கேப்டன் பண்ண வைக்கிறாங்க.
kill, ஆமாம்
ஒரு நாலு கேப்டன் இருக்காங்க. இதுல வந்து பாண்டியா தான் கன்ஃபார்மா?
கரெக்ட், பாண்டியா தான் பெஸ்ட்டுன்னு நான் சொல்லுவேன். கில் வந்து பாவம் ஒன்றும் கற்றுக்கல, ரொம்ப மழையாகவே இப்போ தான் தொட்டிலேருந்து கால் எடுத்து வெளில வச்சு பேர் வச்சு அமைச்சிருக்காங்க கேப்டன்சியில். ஏன்னா அவரோட கேப்டன்சி நான் ஐபிஎல்லில் பார்த்தேன், ஒரு நூறு இல்லை தொண்ணூறு ஆல் அவுட்டுன்னா தாங்கிட்ட இருக்கிற ரெண்டு பெஸ்ட்டு ஸ்பின்னரை ஹண்ட்ரட் அண்ட் ஒன்னில் கொண்டுறாரு. அது மாதிரி நான் கேப்டன்சி பார்த்தே கிடையாது. ஸோ அவர் கேப்டன்சி அவரோட ஃபீல்டிங் பிரில்லியன்ட், ஸ்லிப்பில் அவர் பண்ணுற ஃபீல்டிங், பேட்டிங் அவுட்ஸ்டாண்டிங். அவருடைய ஓப்பனிங் வந்து அடிக்கிற அடி அதிரடிலாம் பிரில்லியன்ட் கில். கேப்டன்சி வேணாம், என்னென்னா கேப்டன்சிக்கு ஒரு தனி திங்கிங் வேணும். நம்மளுடைய கேம் எல்லாம் மீறி understanding of the remaining ten இல்லை, நம்ம நம்ம வந்து நம்ம பிரில்லியண்ட்டாக இருக்கலாம், அஸ்வின் மாதிரி பிரில்லியண்ட்டாக இருக்கலாம். அஸ்வினுக்கும் அந்த ப்ராப்ளம் இருக்கும், அஸ்வின் சூப்பர் பிரில்லியன்ட்டு. பட் என்ன ப்ராப்ளம், கூட இருக்கிற பத்து பேர் எம்பிஏன்னு நினச்சின்னு பண்ணுவார், அது ரிஸ்க்கு. கூட இருக்கிற பத்து பேர் ப்ளஸ் டூன்னு நினச்சின்னு பண்ணணும், அவங்க லெவலுக்கு இறங்கணும். அதுக்கு நம்ம ஈகோ பர்மிட் பண்ணணும். அதுக்கப்புறம் நம்ம ரொம்ப அண்டர்ஸ்டாண்டிங் வேணும், கேரக்டரை புரிஞ்சுக்கணும். அதை வந்து Hardik Pandya நல்லா பண்ணுவார். கிரைசிஸில் கூட நல்லா கூலாக இருப்பார், அது பெரிய ப்ளஸ் அவர்.
அதுல என்ன ஒரு கன்சர்ன்னா அவருக்கு வந்து இன்ஜுரி கன்சர்ன் இருக்குல்ல சார். ஏன்னா வேர்ல்ட் கப்ல இருந்துமே அவர் இன்ஜுரினால பாதியில போயிட்டாரு.
ஆமாம் ஆமாம்,
சம்டைம்ஸ் ஏதாவது ஒரு டூருக்கு போறாங்க, ஒரு கேப்டன்சி அவர்கிட்ட கொடுத்து ஒரு டூருக்கு ஆஸ்திரேலியன் டூருக்கே போறாங்கன்னு வச்சுப்போம். அப்போ அங்க அவருக்கு இன்ஜுரி ஆயிடுச்சுன்னா தென் ஸ்கை இல்லை வேற
அது எல்லாருக்குமே இன்ஜரி இல்லாத யாருமே கிடையாது. ஒரு யாரும் ஒருத்தர் சொல்லுங்கள் இன்ஜரி இல்லாமல். Bumrah போயிட்டு திரும்பி வந்தார், ஜடேஜா போயிட்டு திரும்பி வந்தார். தமிழ்நாட்டில் எடுத்தீங்கன்னா எல்லா கிரிக்கெட்டர்ஸும் இன்ஜரி, தமிழ்நாட்டில் எக்ஸப்ஷனே கிடையாது. அவ்வளோ கிரிக்கெட்டர்ஸ் இன்ஜரி, நட்ராஜ், தினேஷ் கார்த்திக், விஜய் சங்கர், அவ்வளோ பேர் இன்ஜரி. இன்ஜரி வந்து டி டுவெண்ட்டியில் ஜாஸ்தி வரும். நூற்றி இருபது பாலும் ஆன் your toes இருக்கணும் ஃபுட்பால் மாதிரி. ஓடிஐயில் கூட கொஞ்சம் அப்படி ஜாலியாக ரிலாக்ஸ்லாம் பண்ணலாம் நடுவில், இதில் பண்ணவே முடியாது. ஸோ இதில் வந்து மென்டல் டஃப்னஸ், ஃபிசிக்கல் ஃபிட்னஸுக்கு அல்டிமேட் சேலஞ்ச் வந்து T twenty தான். இதில் இன்ஜரி ப்ரோனாக இருந்தே தீருவாங்க. ஷார்ட் ஸ்பேனில் பெஸ்ட் என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்குறோம். ரொம்ப கஷ்டம், அது ஒன்றும் பண்ண முடியாது.
ஏன்னா அந்த மாதிரி இடத்துல கேப்டன்சி வந்து வேற ஒருத்தர்ட்ட கொடுக்கும்போது மேட்சே கொஞ்சம் வேற மாதிரி மாறத்துக்கான வாய்ப்புகள்லாம் இருக்கு.
டி டுவெண்ட்டிக்கு எக்ஸப்ஷனல் பிரெயின்ஸ் வேணுன்றேன். வெறும் ஒரு சாதாரண ஒரு ஃபிசிக்கலி டஃப்பாக ஃபிட்டாக இருந்துட்டா போகிறது, மொஹமட் அலிமா இருந்துட்டாலாம் போகிறது, அர்னால்ட் ஷ்வாஸ்நேகர்லாம் வந்து கேப்டன் பண்ண முடியாது. T twenty D டுவெண்ட்டிக்கு திங்கிங் வேறு வேறு வேறு. ஒருத்தருக்கு எவ்வளோ நாலு ஓவர், நாலு ஓவர் கொடுக்கணும். எந்தெந்த ஸ்டேஜில் நாலு ஓவர் எப்படி கொடுக்கலாம், இவருக்கு ஆல்ரெடி கொடுத்துட்டோமா, இவருக்கு கொடுக்கலையா, இவர் லெஃப்ட் ஹேண்டர் ரைட் ஹேண்டர் ஆடுறாங்க, இந்த இடத்துல யார் பெட்டர், ஸ்பின்னர் பெட்டரா ஃபாஸ்ட் பவுலர் பெட்டரா, பிச்சு கண்டிஷன் என்ன, அட்மாஸ்பியர் ஸ்விங் ஆகுதா, போன மேட்ச் இவர் என்ன பண்ணியிருக்காரு, ஏற்கனவே வர பேட்ஸ்மேனுக்கு ரெக்கார்டு எப்படி இருக்குது, எந்த சைட், நூற்றி ஐம்பது விஷயம் போயிட்டு இருக்கும் கேப்டனுக்கு. ஸோ கேப்டனை குறை சொல்லவே முடியாது. And there is no retake. இந்த சினிமா மாதிரி எட்டாவது டேக்கில் கரெக்டாக பண்ணுறதுல இங்கே கிடையாது. One mistake Klaasen over match. Klaasen அவ்வளோ அடி அடிச்சிருந்த அடி ஒரே ஒரு வைடை சேஸ். பட் நீங்கள் ஹிஸ்ட்ரி பார்த்தீங்கன்னா கிளாசன் வைட் அவுட் ஆஸ்டம் சேஸ் பண்ணியோ கட் பண்ணியோ நிறைய வாட்டி அவுட் இருக்காரு.
கரெக்ட்.
குவிண்டன் டிகாக் நிறைய ஸ்கொயர் கட் பண்ணி உள்ள பிளேட் ஆன் நிறைய இருக்காரு, மோ மொயின் அலி மாதிரி. பட் இந்த இந்த ஸ்டாட் ஸ்டாட்டிஸ்டிக்கல் ஹிஸ்ட்ரி இதெல்லாம் உங்கள் மைண்டில் வரணும் ஒருத்தர் வரும்போது. அப்போ நீங்கள் என்ன ஷார்ப்பாக இருக்கணும் யோசிச்சு பாருங்கள். சாதாரண ஜோக் கிடையாது. சும்மா வந்துட்டு டாஸ் போட்டு கடைசியில் கப் இப்படி தூக்கி போட்டு I love இந்தியான்னு சொல்லிட்டு போகிற டைப்லாம் கிடையாது. இதுக்கு எக்ஸப்ஷனல் பிரெயின் வேணும், understanding of the game, understanding the players, கேரக்டரை புரிஞ்சுக்காம நீங்கள் சக்ஸஸ்ஃபுல் கேப்டன் இருக்கவே முடியாது. தோனி ஏன் இருக்காருன்னா, தோனிக்கு எப்போ பார்த்தாலுமே தன் கூட ஆடுற மீதி பத்து பேர் என்ன கேரக்டர், எப்போ டென்ஷனாக இருப்பான், எப்போ கூலாக இருப்பான், எப்போ கொடுத்தா ஹில் டெலிவர்னு தெரியும். அது Rohit Sharma வுக்கும் தெரியும். Is almost like Dhoni. அதனால் ரெண்டு பேரும் டூ பிரில்லியன்ட் கேப்டன்சியில்.
அண்ட் then ஃபைனலாக இவர் தான் T டுவெண்ட்டிக்கு கேப்டன் பண்ணுவார், Hardik தான். அதில் எந்த சேஞ்ச்
Hardik தான் எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் பெஸ்ட். நீங்கள் அப்படி நீங்கள் வந்து good allrounder, a man who's really cool, who can understand. Because புதுசாக ஒரு டீம் ஒன்று ஃபார்ம் பண்ணுறாங்க குஜராத் டைட்டன்ஸ்னு, அவரை கேப்டன்சி கொடுக்குறாங்க, அடிக்கிறாரு, கப் அடிக்கிறாரு.
கப் அடிச்சு கொடுத்தாரு,
நெக்ஸ்ட் டைம் வந்து ரன்னர் அப் ஆகுறாரு.
ரன்னர் அப் ஆகுறாரு.
சிஎஸ்கேவோட கடைசி பால்ல போகுது மேட்ச்.
ஆமாம்,
அப்போ இதோட உங்களுக்கு என்ன ப்ரூஃப் வேணும்? வந் இப்போ தோனி அண்ட் Rohit Sharma கூட வந்த உடனே ஃபர்ஸ்ட் சீசன்லேயே அப்படி பண்ணலையே, பட் இவர் பண்ணுறாரு. ஸோ it's means ரொம்ப I is able to understand யங்ஸ்டர்ஸ்ன்னு தெரிஞ்சுக்கணும்ல. Hardik Pandya will be the best captain
உங்கள் கணிப்பு எந்த அளவுக்கு உண்மையாக போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம் நம்ம.
கண்டிப்பாக.
ஹர்திக்கை கேப்டனாக போடுறாங்களா இல்லை அதுக்கு ஆல்டர்னேட் ஏதாவது தேடுறாங்களான்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம்.
ஷுவராக பார்ப்போம். அண்டு ஒரு ரொம்ப பெரிய எக்ஸாம்பிளாக நம்ம எடுத்துக்கணும். நம்ம இந்தியன் கிரிக்கெட்டர்ஸ் ஆடிட்டு இருக்கிற ஒரு கேம் வந்து இல்லை, அதெல்லாம் வேர்ல்டில் எல்லாரும் பேரை கேட்ட உடனே சும்மா உதறது இல்லை அப்படின்ற மாதிரி கிரிக்கெட் ஆடிட்டு இருக்காங்க எல்லாரும். இதை வந்து நீங்கள் ரொம்ப பெரிய எக்ஸாம்பிள் யங்ஸ்டர்ஸுக்கு. ஸோ ஒரு கோயிங் வந்து கொஞ்சம் ட்ராப் ஆனோடனே யாரையுமே நம்ம திட்டக்கூடாதுன்றது என்னுடைய ரிக்வெஸ்ட். உங்கள் இஷ்டம், இது நான் கண்ட்ரோல் பண்ண முடியாது. தயவு செய்து திட்டவே திட்டாதீங்க. ஒருத்தருக்கு ஃபார்ம் போச்சுன்னா அது எல்லாருக்கும் ஆகும். நம்ம கிரிக்கெட் கிரிக்கெட் பார்க்குறவங்க அதை கிரிக்கெட்டர்ஸாக பார்க்குறாங்களே அவங்களுக்கும் இதே சினாரியோவில் இருப்பாங்க. நான் கிரிக்கெட்டர்ஸ், கிரிக்கெட்டில் இன்ட்ரெஸ்ட் இல்லாதவங்களுக்கு ரியல் லைஃப்பில் சுச்சுவேஷன் இப்படி செட்பேக்ஸ் வரும். அப்படி செட்பேக்ஸ் வரும்போது மீதி பேர் கரிச்சு கொட்டினே இருந்தாங்கன்னா அவங்களால எழுந்துக்க முடியாது.
கரெக்ட்.
நீங்கள் தடுக்கி விழும்போது ஒருத்தர் கை கொடுத்தா சந்தோஷப்படுவீங்க, இல்லை வாய் மூண்டு போயிட்டா கூட பரவாயில்ல. அந்த எருமாடு நாற்பது வயசு ஆச்சு இப்போ போய் தடுக்கி விழுற, அறிவு இல்லை, இன்னமா நடக்கிறதுக்கு இல்லை, கண்ணை பார்த்து நட, அறிவு இல்லை, இப்படி போய் திட்டினீங்கன்னா எப்படி இருக்கும்னு யோசிச்சு பாருங்களா நம்மளை. அதனால தான் சொல்கிறேன், ஃப்ரீடம் ஆஃப் இன்சல்ட் கிடையாது. நீங்கள் அனலைஸ் பண்ணுங்கள், நீங்கள் கிரிட்டிசைஸ் பண்ணுங்கள், ஜோக் அடிங்க, இந்த இந்த ட்ரோல்கள் எல்லாம் சூப்பர், அதெல்லாம் ஹியூமர்.
பர்சனல் அட்டாக்ஸ் நம்ம பண்ணாமல் இருக்கணும். ஏன்னா அவங்க வந்து அந்நியாய டென்ஷனில் இருக்காங்க அவங்கெல்லாம்.
கரெக்ட்.
ஒரு பதினஞ்சாயிரம் பேர் க்ரௌடில் இருக்கும்போது நடு கிரவுண்டில் போய் நின்று பார்த்தீங்கன்னா தெரியும் என்ன டேஞ்சர், எப்படி உதறும் கை காலுன்றது. அதை மீறி அவங்க பண்ணிட்டு இருக்காங்க, எக்ஸ்ட்ராடனரியாக பண்ணிட்டு இருக்காங்க. And they are proving time and again. England அடிக்கிறோம், ஆஸ்திரேலியாவை அடிக்கிறோம், சவுத் ஆப்பிரிக்கா, பாகிஸ்தான்.
பாகிஸ்தான் அடிக்கிறேன்.
பாகிஸ்தானுக்கு பேண்ட்டு நனைஞ்சிருது இந்தியானாலே, வேர்ல்டு கப்புனாலே. அந்த ஒன் டுவெண்ட்டியை டிஃபெண்ட் பண்ண முடியுமா?
முடியாது.
செலிபிரிட்டிஸ் எங்கிட்ட பெட் வச்சாங்க காலின்ட்டு, கிடையாதுன்னு, நம்ம தான் அடிக்கிறோம்னு. அடிச்சு காமிச்சிட்டோமே, ஒன் டுவெண்ட்டியை டிஃபெண்ட் பண்ணிட்டோமே, எவ்வளோ பெரிய விஷயம்.
கரெக்ட்.
ஒன் டுவெண்ட்டியை டிஃபெண்ட் பண்ண முடியுமா? ஆறு ரனில் வின் வின் பண்ண முடியுமா?
பட் கடைசி
கடைசி மேட்ச் ஏழு ரனில் வின் பண்ணுறோம். Which means ஃபினிஷிங்கில் சைக்காலஜிக்கலி அப்பாக இருக்கிறது இந்தியன் டீம் தான். நீயா நானா அப்படின்னு இந்த கடைசி ஸ்டேஜ் கிளைமேக்ஸில் நான் தான் ஹீரோ, நீ கிளாஸ் அதெல்லாம் ரைட்டு, மாஸ் நான் தான், கடைசியில் இப்போ நான் தான் ஹீரோன்னு காமிக்கிறது இந்தியன் டீம் தான். அது நம்ம வந்து ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணணும்.